வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்ம சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நம்புறேன் சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம் எந்தவித மூட நம்பிக்கைகளும் போகாமல் உள்ளது உள்ளவாறு எப்படி கர்மா வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் சம்பவங்களாக உருவெடுக்கிறது நல்ல சம்பவங்களாகவும் அவ்வளோ நல்ல சாதகம் இல்லாத சம்பளமாகவும் எப்படி உருவெடுக்குதுங்கிறத நம்ம துல்லியமாக எந்தவித மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல் அந்த யோகா இருக்குது இந்த யோகா இருக்குதுன்னு இல்லாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்துட்ருக்கோம் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் பாருங்கள் அப்போ தான் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஜோதிட விஷயங்கள் நல்லா புரியும் அதே சமயத்தில் பலாபலன்களும் உங்களுக்கு ஆகி வரும் இப்போ பார்த்திங்கன்னா இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா மாத பலன் அதாவது பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது பார்க்க போறோம் அதாவது தை மாதத்தோட பாதியில இருந்து மாசி மாசி மாசத்துல தை மாதத்தோட செகண்ட் ஆஃபும் மாசி மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஆஃபும் எப்படி இருக்குங்கும்போது நம்ம பார்க்க போறோம் பலன்கள் பார்க்க முன்னாடி கிரக அமைப்புகள் எப்படி இருக்குங்கிறது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம் அதாவதுங்க மேஷத்துல வந்து குரு இருக்கிறார் உங்களுக்கு எல்லாரும் தெரியும் அது ஆண்டு கிரகம் பிப்ரவரி மாதம் குரு பயிற்சி கிடையாது அதே சமயத்தில் கும்பத்துல சனி இருக்கிறார் அவரும் வந்து சுப்பிரிம மாசம் பெயர் போறது இல்ல கும்பத்திலே தான் இருக்க போகிறார் ராகு வந்து மீனத்தில் இருக்கிறார் கேது வந்து கண்ணியில் இருக்கிறார் வெரி குட் இப்போ மாத கிரகங்கள் என்று சொல்லப்படுகிற புதன் எங்கிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா தனுசுல இருக்கார் அதே சமயத்துல சுக்கர கிரகமும் தனுசுல இருக்கு செவ்வாய் கிரகமும் தனுசுல இருக்கு இந்த மூணு கிரகமும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் உள்ளது சூரியன் வந்து முதல் பகுதியில் அதாவது இப்ப இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து மகரத்துல இருக்கிறார் சற்று பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் பாதிக்கு அப்புறம் கும்பத்துக்கு போறார் அதை நம்ம பார்க்க போறோம் சோ இப்போ இப்போ இப்படி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் ஸ்டார்ட் ஆகுறப்ப எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதத்தில் இரண்டாவது நாடு பிப்ரவரி இரண்டாம் தேதி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா புதன் வந்து தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு இடம்பெய்கிறார் அதே மாதிரி செவ்வாய் பிப்ரவரி ஆறாம் தேதி தனுசு ராசிலிருந்து மகரத்துக்கு இடம்பெயர்கிறார் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கர கிரகமும் பார்த்தீங்கன்னா இடம் பெயர்கிறார் எங்க மகரத்துக்கு இடம்பெயர்கிறார் அங்கு அங்கே காத்து கொண்டு இருக்கும் சூரியனோட இந்த மூணு கிரகமும் சேர்கிறார்கள் சரி பிப்ரவரி பதினைந்தாம் தேதி அதாவது தை மாதம் முடியும் பொழுது மாசி மாதம் முதல் நாள் வந்து பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி சூரியன் வந்து கும்பத்துக்கு போகிறார் இந்த ஒரு இடம் கிரக பயிற்சியை நீங்க நோட் பண்ணலாம் அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பிப்ரவரி இருபதாம் தேதி இந்த பதினெட்டு நாட்கள்ல புதன் வந்து மகரத்தை கடந்து கும்பத்துக்குள்ள எட்டு அவரார் ஸோ டோட்டலா பாத்தீங்கன்னா பிப்ரவரி ரெண்டாம் தேதியிலிருந்து பிப்ரவரி இருபதாம் தேதி வரைக்கும் இது மாதிரி மாத கிரகங்கள் வந்து இடம்பெயர்கிறத நம்ம நோட் பண்ணிக்கணும் இந்த இடம்பெயர்ச்சி இந்த மாதிரி மாற்றம் ஒரு ராசிலிருந்து ஒரு ராசிக்கு மாறுறது எந்தவித தாக்கத்தை வந்து ஒரு ஒரு ராசிக்கு கொடுக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போறோம் இப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு புதன் சுக்கரன் செவ்வாய் இந்த மூன்றுமே ஒன்பதாம் இடத்துல இருந்து குறிப்பா செவ்வாய் பாத்தீங்கன்னா குருவோட பரிவதனை யோகம் ஆகி இருந்ததுங்க இப்போ பாத்தீங்கன்னா புதன்கிற கிரகம் ரெண்டாம் தேதியே சிப்ரவரி இரண்டாம் தேதியே பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்கு போகிறார் இது மாதிரி ஒரு மாற்றங்களை வச்சு பார்க்கும் பொழுது இதுவரைக்கும் நீங்க செய்யக்கூடிய ஒரு முயற்சி வந்து ஓரளவுக்கு நல்லா பழிக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் பார்க்கலாம் குறிப்பா பாத்தீங்கன்னா உங்களோட ராசி அதிபதி செவ்வாயே செவ்வாய் பிப்ரவரி ஆறாம் தேதி உச்சம் பெறுகிறார் ஒரு முயற்சியும் போன மூணாவது ஆண்டு இறுதி பகுதியில் நீங்க செய்த முயற்சிக்கும் நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் நீங்க எதிர்பார்க்கலாம் பல விஷயங்கள் எதிர்பார்த்து கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையெல்லாம் கொஞ்சம் நடத்தி காட்டக்கூடிய விஷயங்கள் அந்த டிலே ஆயிட்டு இருந்த சம்பவங்கள்லாம் கொஞ்சம் நடந்து கொஞ்சம் உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக ஏற வருது ஏன்னா எல்லாமே பத்தாம் வீடு என்று சொல்லப்படுகிற தொழில் ஸ்தானத்துக்கு நடத்தி காட்டக்கூடிய ஒரு நல்ல ஒரு பாவத்துக்கு வருது யார் யார் வராங்க செவ்வாய் வராரு சுக்ரன் வராரு அதே சமயத்தில் புதனும் வராரு ஆல்ரெடி சூரியனுங்கிற ஒரு பத்தாம் இடத்துல இருக்கிறார் பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி அவர் வந்து பதினொன்றாம் இடத்துக்கு போறதும் நல்ல விஷயம்தான் சனி போய் சனியோட சேர்ந்து இருந்தாலும் தவறில்லை ஸோ அப்படி இருக்கக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா முதல் பதினாலு நாட்கள் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் பிப்ரவரி வந்து முயற்சிகள் கைகூடி செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விதமான ரிசல்ட்ஸ் எடுத்து ஒரு லாபத்தை எடுக்கக்கூடிய ஒரு பிரதிபலிக்கும் ரிசல்ட்டையும் பெனிஃபிட் எடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு செகண்ட் ஹாஃபாகவும் இருக்கும் அந்த சூரியன் வந்து சனியோடு சேர்றப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு பத்து பெர்சன்ட் இருபது பர்சன்ட் எதிர்பார்த்ததில் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கலாம் ஏன்னா சூரியன் சனியும் சேருவது வந்து ஒரு மாதிரியான ஒரு காம்பினேஷன் தான் நல்ல ஒரு சாதகமான காம்பினேஷன் சொல்ல முடியாது அதே சமயத்தில் வந்து புதன் வந்து பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு அப்புறம் பதினொன்றாம் இடத்துக்கு போகிறதும் தப்பு இல்லை நல்ல விஷயம்தான் ஸோ இது டோட்டலாக நம்ம மிதுன ராசிக்காரர்காகிய தொழிலதிபர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இதுவரைக்கும் செய்த முதலீடுக்கு நல்ல ஒரு லாபங்கள் செய்யக்கூடிய விஷயமாகவும் கொடுத்த காசுக்கு திரும்பி ரிசல்ட் வர மாதிரியும் நல்ல ஒரு அருமையான ஒரு வேகமாக சம்பவங்கள் நடத்தி காட்டக்கூடிய ஒரு மாதமாக மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு இல்லத்தரசிக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இதுவரைக்கும் ஏதோ செய்ய வேண்டும் வீட்டுக்கு சில விஷயங்கள் செய்ய வேண்டும் சில வாங்க வேண்டும் சில பொருட்கள் வாங்க வேண்டும்ங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் எதிர்பார்த்து நடத்தி காட்டி ஒரு அருமையான ஒரு மாதமாக உண்டு பெற்றோர் பெரியவர்கள் அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்க சில அவங்களுடைய சர்க்கிளில் அவங்களுடைய சில விஷயங்கள் ரிட்டையர்மெண்ட் விஷயங்கள் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்லாம் கொஞ்சம் எதிர்பார்த்துட்டு அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வரலை அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களும் கொஞ்சம் தூர பிரயாணம் போக முடியல சில விஷயங்கள் அவங்க மூணு நாலு மாசமா பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் பிப்ரவரி மாதம் வந்து நல்லபடியாக காட்டக்கூடிய அமைப்புகள் உண்டு மாணவர்களுக்கும் அருமையான விஷயம் இருக்குது சூரியனும் புதனும் சேர்ந்து நல்ல நிமிடம் உபகம் கொடுக்குது நல்ல ஒரு யோகம் அது அந்த யோகம் பார்த்தபோதுனால மேஷராசி மாணவர்களுக்கும் ஒரு அருமையான ஒரு மாதமாக பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்டிப்பாக மேஷராசிக்கு உண்டு மேஷராசிக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ ஜனவரி மாதத்தோட பிப்ரவரி மாதம் சில விஷயங்கள் நடத்தி காட்டி க கையில் வந்தது வாய்க்கு கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லையேங்கிற ஒரு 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 மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் மாறி எல்லாமே கிடைத்து பூரிப்படைந்து லாபங்கள் அடைந்து வியாபாரியாக இருந்தாலும் சரி வேலையில இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஃபேவரபுளான ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கும் அப்புறம் இப்போ மேசராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதியும் ஆறாம் தேதியும் சந்திராஷ்டிரம் நாட்களாக வருகிறது சோ அந்த இரு நாட்கள் பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறது தூர பிரயாணம் போகிறதுங்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது ஸோ பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து எப்படி இருக்க போகுதுங்கிறது பார்த்தீங்க இது பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்தான் ஒழிய இது வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் வரக்கூடிய தசாபுக்திகளும் அந்தந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் பலமும் வைத்து தான் நாம வந்து என்ன மாதிரி ஒரு பலன் இருக்குது துல்லியமா எடுக்க முடியும் இந்த கோச்சார முறையில அடிப்படையில் இந்த பெயர்ச்சி முறையில வரக்கூடிய மாத பலன் வந்து ஒரு பொதுவான பலனாக தானே எடுத்துக்கணும் அதாவது தொடர்ந்து இது மாதிரி மாத பலன்கள் நம்ம சேனல்ல பொழுது பாத்தீங்கன்னா உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய ஃபேமிலியில் எது மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்க ரிலேட் பண்ணிக்கலாம் ஒரு தொடர்ந்து ஒரு மூணு நாலு மாசம் தான் உங்களுக்கு சிங்க் ஆகும் அதை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்ப நான் சொன்ன நல்ல பலன்கள்லாம் வந்து நடக்கலையே கெட்ட பலன்கள் தான் அதிகமாக நடக்குது அப்படின்னு சில பேர் கமெண்ட்ஸ்ல போடுறாங்க இது என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தசாபக்திகள் நடக்கிறப்போ நான் சொன்ன சாதகமான பலன்கள் அதிகமாக நடக்கும் அப்படி ஒரு நல்ல ஒரு தசாபூச்சிகள் நடக்காமல் ஒரு ஒரு கட்டான ஒரு ஒரு ஆறாம் வீட்டோ எட்டாம் வீட்டு அதிபதியோட திசைகளோ கொஞ்சம் பாவத்துவமாக இருக்கக்கூடிய திசைகள் நடக்கும் பொழுது நான் சொன்ன ஒரு அன்ஃபேவரபுளான அதாவது சாதகமற்ற பலன்கள் தான் அதிகம் நடக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு மாற்றத்துக்கு காரணமே ஒழிய இது ஒரு பொதுவான பலனாக தான் எடுத்துக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்